சற்று முன் ஸ்டாலினோடு கைகோர்த்த thambidurai திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது முதல்வர் mk Stalin முன்னிலையில் அதிமுக முன்னாள் எம்பி மைத்ரேயன் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இது தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் கூறியதாவது: அதிமுகவில் இருந்து முன்னாள் எம்பி மைத்ரேயன் திமுகவில் இணைந்ததற்கு இரு காரணங்கள் உள்ளன. அதில் ஒன்று கட்சியில் மகிழ்ச்சி இல்லாதது, மற்றொன்று அரசியல் புழக்கமாகும். இவர் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்ததற்கு அதிமுகவின் முக்கிய அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்திருக்க வாய்ப்பு உள்ளது. இதே போன்று திமுகவில் அவருக்கு முறையான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பு உள்ளது. கடந்த 2000 ஆண்டுக்கு முன்பு மைத்ரேயன் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து வந்தார். அதன் பிறகு அதிமுகவில் இணைந்தார். ஜெயலலிதா காலகட்டத்தில் 3 முறை அதிமுக சார்பில் மாநிலங்களவை எம்பியாக பதவி வகித்தார். கடந்த 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மைத்ரேயன் போட்டியிட்டார். இதில் அவர் வெற்றி பெற்றால் சுகாதாரத்துறை அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படும் என்று பரவலாக பேசப்பட்டது. ஆனால் அவர் தோல்வியை தழுவினார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக பாஜக கூட்டணியில் இருந்த லட்சுமணன் வெற்றி பெற்றார். இருந்தாலும் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவராக மைத்ரேயன் இருந்து வந்தார். டெல்லியில் அதிமுகவின் முகமாகவும் விளங்கி வந்தார். பின்னர் 2016ஆம் ஆண்டு ஜெயலலிதா மறைவை தொடர்ந்து edappati palanisami தலைமையிலான அதிமுகவில் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக மைத்ரேயன் மீண்டும் பாஜகவில் இணைந்தார். அப்போது 2024 முதல் 2026 காலகட்டத்தில் மீண்டும் மோடி பிரதமராக வருவார், தமிழகத்தில் பாஜக மலர்ந்தே தீரும் என்று குரல் எழுப்பி வந்தார். அதன் பிறகு மைத்ரேயன் மீண்டும் அதிமுகவில் ஐக்கியமானார். அவருக்கு அமைப்பு செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. இருந்தாலும் அவருக்கு அதிமுகவில் அங்கீகாரம் கிடைக்கவில்லை. பாஜகவில் முன்னோடியாக இருந்து வந்த மைத்ரேயன் தற்போது திமுகவுக்கு திரும்பியுள்ளார். நடுவில் அவரது பாதை அதிமுக கட்சிக்கு சென்று வந்துள்ளது. ஆக கட்சியில் புதிதாக இணைந்தவர்களுக்கு முக்கிய பதவி என்று எதுவும் கொடுக்கப்படுவதில்லை. அதற்கு பதிலாக அலங்கார பதவிதான் அளிக்கப்படுகிறது. இதேபோல் அண்மையில் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த அன்வர் ராஜாவுக்கு கழக இலக்கிய அணி பொறுப்பு தான் வழங்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அன்வர் ராஜா மற்றும் மைத்ரேயன் ஆகியோர் அவர்கள் வசிக்கும் பகுதியில் அறிமுகமானவர்களே தவிர தமிழக அளவில் அவர்களுக்கு வாக்கு வங்கி பெரிதளவில் இருக்காது. தமிழக அளவில் வாக்கு வங்கியுடைய முக்கிய நபர் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தால் அது முக்கியமாக பார்க்கப்படும். இதே போல தங்கமணி திமுக கூட்டணிக்கு வருவார் என்ற பேச்சு சமீப காலமாக இருந்து வருகிறது.
அவருக்கு வாக்கு வங்கி ஓரளவுக்கு இருக்கிறது. ஆனால் அது தற்போது வரை நடந்த மாதிரி தெரியவில்லை. இந்த நிலையில்தான் கடந்த மாதம் செய்தியாளர்கள் முன்பு thambidurai யை அவமதிக்கும் வகையில் எடப்பாடி செயல்பட்டுள்ளார். இதற்கு கடும் கண்டனங்கள் எழுந்து வந்தது. ஆனால் ஒரு தடவை கூட மன்னிப்பு கேட்கவில்லை. இதனால் கடந்த ஒரு மாதமாகவே மன வருத்தத்தில் இருந்து வந்த thambidurai யும் தற்போது அதிமுக கட்சியில் இருந்து விலகி விரைவில் அவர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.